அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும். அமைச்சர் பிரசன்ன முன்வைத்த தீர்மானம் கம்பஹ கூட்டத்தில் நிறைவேற்றம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு இணையான ஒரே தலைவர் நாமல் மாத்திரமே என பிங்கிரியவில் குட்டியாராய்ச்சி தெரிவிப்பு. நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்க வேண்டும் என்றால் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம் உருவாக்கப்பட வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து. 22வது அரசியலமைப்பினை அவசரமாக ஏன் கொண்டு வந்தனர்? அனுரகுமார ஜப்பானில் கருத்து. எல்ல மக்குள் எல்ல மற்றும் தெமோதர காடுகளில் பரவிய தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர கடும் பிரயத்தனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்ற தீர்மானம் இன்று பிற்பகல் நடைபெற்ற நாம் ஒன்றிணைந்து வெல்வோம் கம்பஹா மாநாட்டில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்ட மக்கள் சார்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவால் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்தை அனைவரும் கைகளை உயர்த்தி ஏகமனதாக ஆமோதித்தனர்.
ஒன்றிணைந்து வெல்வோம் நாம் கம்பஹா மாநாடு இன்று கடவத்தையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில அமைச்சர்களும் பிரசன்னமாக இருந்தனர்.
අධිගරු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ගේ සම්ප්‍රාප්තිය මේ මොහොතේදී එතුමන් මේ දැවැන්ත ජනරැළිය වෙනුවෙන් එකතු වන මොහොත. අතිගරු ජනාධිපතිතුමාට, මාතෘ භූමියට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ට, ගම්පහ ජනතාවට.
ජනාධිපතිතුමනි, ඔබතුමා ඊළඟ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වීම අපේ බලාපොරොත්තුවයි. ඔබතුමා ඊළඟ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙනකොට මේ ගම්පහ දිස්ත්‍රික්කය
ஜனாதிபதி அவர்களே, எதிர்வரும் தேர்தலில் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பு. நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது கம்பஹா மாவட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ச 3,65,000 மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றார். அனைத்து கட்சிகளும் இணைந்து அதே போன்ற அதிகமான வாக்குகளினால் உங்களை வெற்றி பெற செய்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுப்போம். நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் தற்போது தொங்கு பாலத்தில் பயணிக்கின்றோம். எனவே தொங்கு பாலம் ஆபத்தானது. மேலும் அனுபவம் இல்லாதவர்களால் அந்த பாலங்களில் செல்ல முடியாது. இந்த கொடிய பாலத்தை மக்களுக்காக கடக்கும் திறன் உங்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன்.
ඔබතුමාට විතරයි කියන එක අපි මේ අවස්ථාවේදී මතක් කරන්න ඕනි ගරු ජනාධිපතිතුමනි.
இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிப்பதற்கு சபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வேண்டுகோள் விடுத்தார்.
විශ්වාස කරනවා ඉදිරි සතිය ඇතුළත ඔබතුමාගේ තීන්දුව මේ රටට වැදගත් වෙයි කියලා. සමහරු මගෙන් අහනවා පොහොට්ටුව මොකද කරන්න කියලා.
அடுத்த வாரம் மற்றும் உங்களது தீர்மானம் இந்த நாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் என நாம் நம்புகிறோம்.
මම විශ්වාස කරනවා අපේ පක්ෂ නායකයෝ අපි අමාරුවෙන් හදපු මේ පක්ෂය කාටවත්
மொட்டு கட்சி என்ன செய்ய போகின்றது என என்னிடம் கேட்கின்றனர். எமது தலைவர்கள் கஷ்டத்துக்கு மத்தியில் உருவாக்கிய கட்சியை அடுக வைக்க மாட்டார்கள் என நாம் நம்புகிறோம். ஆகவே இங்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என நான் யோசனை முன்வைக்கின்றேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என நாம் கைகளை உயர்த்தி ஆமோதிக்கின்றோம். அனைவரும் கைகளை உயர்த்தினர். ஆகவே இதிலிருந்து நீங்கள் விடுபட முடியாது.
කරනවා ගරු ජනාධිපතිතුමනි. ඔබතුමා දැක්කා මේ මුළු සභාවම අත්ඉස්සුවා. ඒ නිසා දැන් ගැලවීමක් නෑ ඔබතුමාට.
දැන් අපි ඇත්ත වශයෙන්ම අපිට ණය දෙන රටවල්, අපේ බැඳුම්කරුවන්, IMF සංවිධානයේ සියලු දෙනා එක්කම අපි එකතු වෙලා දැන් ඉන්නේ.
நாம் இன்று எமக்கு கடன் வழங்குகின்ற நாடுகள், எமது கடன் வழங்குனர்கள், சர்வதேச நாணய நிதியம் அனைவருடனும் ஒன்றிணைந்துள்ளோம்.
ලංකාව මෙතනින් ගොඩ ගන්න.
இலங்கை இங்கு கட்டியெழுப்பப்படுகின்றது.
තව දවස් කිහිපයක් යනකොට නිල වශයෙන් මේ ප්‍රකාශය එනවා.
இன்னும் சில நாட்கள் செல்லும் போது உத்தியோகபூர்வமாக அந்த அறிவித்தல் வழங்கப்படும்.
දැන් රටවල් සියල්ලම අත්සන් කරගෙන යන්නේ. එතකොට මේ තියෙන තහංචි ඔක්කොම නිල වශයෙන් යනවා.
இப்போது அந்த நாடுகளுடன் கையொப்பமிட்டுக் கொண்டு செல்கின்றோம்.
අපි ඉදිරියට යන්න ඕනේ.
இங்குள்ள விடயங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும்.
මේ විප්ලවය අපි ගෙනියන්නේ රට ඇතුලේ. ජනතාව ඉදිරියට ගෙනියන්න ඔබ වෙනුවෙන් ගෙන විප්ලවය.
நாம் முன்பாக செல்ல வேண்டும். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற உங்களுக்காக முன்னெடுக்கும் புரட்சி அது.
ඒක අපි ඉදිරියට ගෙනියන්න ඕනේ. මම එකක් කියන්න කැමතියි.
அதனை முன்பாக கொண்டு செல்ல விரும்புகின்றோம்.
මේ රටේ අනාගතය දේශපාලඥයා න්‍යාය පත්‍රය අනුව සකස් කරන්න බෑ.
நான் ஒரு விடயத்தை இங்கு கூற விரும்புகின்றேன். இந்த நாட்டின் எதிர்காலத்தை அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கமைய கொண்டு செல்ல முடியாது.
ඒකට ඉඩ දෙන්නේ. රටේ න්‍යාය පත්‍රය අනුව දේශපාලනය සකස් වෙන්න ඕනේ.
அதற்கு இடம் கொடுக்க முடியாது.
නැත්තම් මේ රටට අනාගතයක් නැහැ. ඒ නිසා මම සජිත්ටත් අනුරට කරන්න බෑ.
நாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்கமைய அரசியல் முன்னெடுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாட்டிற்கு எதிர்காலம் ஒன்று இருக்காது.
ඒකට ඉඩ දෙන්නේ නැහැ. රටේ න්‍යාය පත්‍රය අනුව දේශපාලනය සකස් වෙන්න ඕනේ.
அதனால் எம்முடன் இணைந்து முன்னே செல்ல நான் சஜித்திக்கும் அனுரவிற்கும் அழைப்பு விடுக்கின்றேன்.
නැත්තම් මේ රටට අනාගතයක් නැහැ. ඒ නිසා මම සජිත්ටත් අනුරටත් ආරාධනා කරනවා අපි එක්ක එකතු වෙලා ඉදිරියට යන්න ඉන්න බෑ.
எமக்கு எரிபொருள் வரிசைகளில் இருக்க முடியாது. பான் வரிசையில், மருந்து வரிசையில் இருக்க முடியாது. நாம் முன்னோக்கி செல்வோம்.
ඉන්ධන පොලි, පහන් පොලි, බේත් පොලිමේ අපි ඉදිරියට යන්න.
அந்த பயணத்தை முன்னெடுக்கவே நாம் இருக்கின்றோம். அழைப்பு விடுக்கப்படுகின்ற போது அதற்கு பதில் வழங்க வேண்டும்.
අන්න ඒ ගමන යන්නයි අපි ඉන්නේ. ආරාධනා කරාම ආරාධනට පිළිතුරු දෙන්න.
சரியான நேரத்தில் அந்த பதிலை நான் வழங்குவேன்.
ඒක වෙලාවට පිළිතුරු දෙන්න.
Road to Election 2024.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களம் இறக்குவதற்கான ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்பட உள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சித் தலைவர்கள் இன்று நடைபெற்ற இருவேறு ஊடக சந்திப்புகளில் இதனை தெளிவூட்டினர்.
ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தொடர்பான முடிவினை ஏற்கனவே எடுத்திருந்தோம். தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்கின்ற நிலைகள் ஏற்படும் வரையில் தமிழ் சிவில் சமூகம், அதனுடன் இப்பொழுது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து வைக்கக்கூடிய கட்சிகள் போன்றவை தொடர்ந்து பயணித்து தமிழ் மக்களது கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு முயற்சிகளினுடைய முதல் கட்டமாகத்தான் நாளைய தினம் 22ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது இருக்கிறது. அதை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தொடர்ந்தது நாங்கள் எமது வேட்பாளர் யார், இந்த வேட்பாளர் யார் என்ற அறிவித்தல் நிச்சயமாக வேட்பு மனுக்கள் கோரப்படுகின்ற பொழுது, வேட்பு மனுக்களுக்கான திகதிகள் அறிவிக்கப்படுகிற பொழுது எமது வேட்பாளர் யார் என்று சொன்ன விடயங்களும் அறிவிக்கப்படும்.
இதேவேளை வவுனியாவில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
நாளைய தினம் ஒரு ஒற்றுமையான அணியாகத்தான் ஒரு இனப்பிரச்சனை சம்பந்தமான போராட்டங்களை அது மேற்கொள்ளும். வருகிற தேர்தல்களை எல்லாம் ஒன்றாக அணிதிரண்டு செயல்படக்கூடிய, மக்களின் ஆதரவை பெறக்கூடிய வகையிலே அது செயல்படும். தனிய ஜனாதிபதி வேட்பாளருக்கு மட்டுமன்று இல்லாது ஜனாதிபதி வேட்பு மனு அல்லது தேர்தல் வருகின்ற பட்சத்திலே, இன்றைய சூழல் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற சூழலிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த அடிப்படையிலே நாங்கள் அது சம்பந்தமாக செயல்பட இருக்கிறோம்.
இதேவேளை தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கில் இன்று இடம்பெற்றது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தலைமையில் தேசிய மாநாடு நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தேசிய மாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா உள்ளிட்டவர்களும் மாநாட்டில் பங்கேற்றனர். தேசிய மாநாட்டில் 4 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ் மக்கள் கூட்டணி ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இதில் உள்ளடங்குகின்றது.
எமது தனித்துவத்தை உலகறிய செய்யவும் எமது ஜனநாயக உரித்தை ஐக்கிய நாடுகள் மூலம் பரீட்சித்து பார்க்க ஒரு வேண்டுதல் மேடையாக இத்தேர்தலை பாவிக்கவுமே நாம் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த உத்தேசித்துள்ளோம். நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்த இருக்கின்றோம் என்றவுடன் மூன்று முக்கிய சிங்கள வேட்பாளர்களும் தமது சேனை பரிவாரங்களுடனும் படைகளுடனும் இங்கு வந்து 13 தருகின்றோம் என்று சொல்லிச் சென்றிருந்தார்கள். போட்டி முடிந்ததும் 13 வேண்டாம் என்பார்கள். பறிபோன அதிகாரங்களை திரும்ப மாகாண சபைகளுக்கு கையளிக்க உதவுவேன் என்று எனக்கு சொன்ன தற்போதைய ஜனாதிபதி கடைசி நேரத்தில் அந்த நடவடிக்கையில் இருந்து பின்வாங்கிவிட்டார். ஆகவே இவர்கள் தருவதாக கூறுவார்கள், தரமாட்டார்கள். தமிழ் பொது வேட்பாளர் இந்த கருத்தையே தமிழ் பேசும் மக்களிடையே முன்னிறுத்த இருக்கின்றார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையானது வடகிழக்கில் மக்கள் தீர்ப்பை கோரி தேர்தல் நடத்தட்டும், தமிழ் பேசும் மக்கள் எதனை கோருகின்றார்களோ அதனை வழங்க ஐக்கிய நாடுகள் முன்வர வேண்டும் என்ற கருத்தை சர்வதேசத்தின் முன் முன்னிலைப்படுத்தவே தமிழ் பொது வேட்பாளர் காத்து நிற்கின்றார்.
நாங்கள் யாவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களின் வாக்குகளை அளிப்போம் என்று உறுதி பூணுவோமாக.
கொள்கை ரீதியாக ஒன்றுபட்டு செயற்படுகின்ற ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளையும் அரவணைத்தவாறு புலம்பெயர் தேச கட்டமைப்புகளுடனும் இணைந்த வகையில் தமிழர்களின் தாகம் வெல்ல உழைப்பதே இங்குள்ள ஒவ்வொருவரினதும் முதன்மை கடமையாகும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். எமது சிந்தனைகளை மீள் வடிவமைப்புக்கு கொண்டு வருவதன் மூலம் காலத்தின் வேகத்துடனும் பூகோள மாற்றங்களுடனும் எமது மக்களின் அபிலாசை தளங்களில் இருந்து தடம் புரளாது பயணிக்க வேண்டியுள்ளது. இந்த நெருக்கடி மிக்க சூழலை எளிதாக கையாள்வதாயின் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பிரதிநிதிகளும் புலத்தில் இருந்தவாறு இனத்தின் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் உறவுகளும் ஒருங்கு சேர தம் அரசியல் பயணத்தை முன்கொண்டு செல்வதற்கான எதிர்கால வழி வரைபடம் ஒன்றையும் அதுசார் கொள்கை வகுப்புகளையும் உருவாக்க வேண்டும். அத்தகையதோர் தளத்தில் நின்று எல்லா தரப்பினரையும் இணைத்து செயலாற்றுவதன் தேவை உணர்ந்த ஒருவனாக அந்த தளத்தின் இணைப்பு பாலமாக இருந்து என் எல்லா இயலுமைகளையும் கடந்தும் ஈழத்தமிழினத்தின் அரசியல் வேட்கையை சுமந்த பயணத்தின் பங்குதாரராக செயலாற்றுவதில் எனக்கிருக்கும் விருப்பையும் கடமையையும் நான் இவ்விடத்திலே வெளிப்படையாகவே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிங்கிரிய தொகுதி மாநாடு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இன்று நடைபெற்றது.
හම්බන්තොට දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ අපේ ආදරණීය ජාතික සංවිධායකතුමන් නාමල් රාජපක්ෂ මැතිතුමන් මේ ගෞරවනීය සභාවට සම්බන්ධ වෙන මොහොත අප ඉදිරිපිට තිබෙන මේ බුද්ධ මන්දිරයට එතුමන් පැමිණ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த நிகரற்ற தலைவர். கோட்டாபயவிற்கு வழங்கப்பட்ட நாட்டை அவர் சரியாக நிர்வகிக்கவில்லை. மஹிந்தவிற்கு இணையானவர் நாமல் ராஜபக்ச மாத்திரமே. நாட்டிற்காகவே நாம் ராஜபக்சவினர் பின்னால் செல்கின்றோம். தெரியாத துட்டுகமுனுவை வணங்கும் போது ஏன் தெரிந்த துட்டுகமுனுவை வணங்க இயலாது? தயாசிரி ஜெயசேகர் வாக்கு கேட்கும் போது யாருடைய நிழற்படத்தை பயன்படுத்தினார்? மைனாவின் நிழற்படத்திலேயே கேட்டார். மஹிந்தவிற்கு புண்ணியம் கிடைப்பதற்கே அசங்க ஹேரத், சரித்த ஹேரத் ஆகியோர் பாராளுமன்றத்திற்கு சென்றனர். நளின் பண்டாரவிற்கு நிர்வகிக்க இயலாது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட நாம் தயார் இல்லை. நம்பிக்கையின்மை காரணமாகவே கோட்டாபயவிற்கும் மைத்ரிபாலவிற்கும் வீட்டுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அனுரகுமாரவிற்கு வழங்க வேண்டாம், உடைத்து அளிப்பதே அவரின் பழக்க வழக்கம். சஜித்திற்கு இலக்கொன்று இல்லை. ஹம்பாந்தோட்டையூடாக வேலை திட்டங்களை முன்னெடுப்பவரே எமது தலைவர்.
එළඹෙන ඕනෑම මැතිවරණයකට
துறைமுகத்தில் கப்பல் நங்கூரமிடப்பட்டாலும் பாதிப்பு இல்லை. யதார்த்தத்தை எதிர்கொள்ள வேண்டுமானால் கடலில் இறக்க நேரிடும். நாம் இனவாதிகள் அல்ல, ஒருவேளை நாம் தேசியவாதிகளாக இருக்கலாம். நாட்டை கட்டியெழுப்ப கடன் வாங்கினோம். அந்த அனைத்து கடன்களுக்கும் பொறுப்பு கூறப்பட்டுள்ளது. அரிசியை சேமித்து வைப்பதற்காக நாங்கள் விமான நிலையத்தை அமைக்கவில்லை. மக்களை வெல்லும் சக்தி என்றால் அது பொதுஜன பெரமுனவாகும்.
පටුයි කියලා මම මගේ ජීවිතේට ඒ කාලේ විශ්වාස කෙරුවේ නෑ.
நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். கண்டி கங்கவட்ட கோரலர் மகாநாம வித்தியாலயத்திற்கு பிரபஞ்சம் வேலை வகுப்பறையை வழங்கி வைக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
රට මුහුණ දෙන අභියෝග දිහා බැලුවා.
நாடு எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தொடர்பில் பார்க்கும் போது வழமை போன்று சிந்தித்து இந்த சவால்களை வெற்றி கொள்ள முடியாது.
සම්ප්‍රදානුකූලව හිතලා මේ අභියෝග ජය ගන්න අද බංකොලොත් රටක්. මෙවැනි තත්ත්වයක් තුළ කොහොමද අපි ගොඩ අපනයන කේන්ද්‍රීය ආර්ථිකයක් ගොඩනැගීම රටට අත්‍යවශ්‍යයි.
காரணம், நாம் வங்குரோத்து அடைந்த நாடு. இந்த நிலையிலிருந்து நாம் எவ்வாறு மீள முடியும்?
මේ අපනයන කියන මේ වැඩපිළිවෙල රටේ ජාතික න්‍යාය පත්‍රය ඉහළින්ම ඔසවා තබන්න.
ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்குவது நாட்டிற்கு இன்றியமையாதது. ஏற்றுமதி பொருளாதாரம் என்ற விடயத்தை நாட்டின் தேசிய நிகழ்ச்சியில் முன்னிலைப்படுத்த வேண்டும்.
අපේ අපනයන ප්‍රවර්ධනය කරන්නට අත්‍යවශ්‍ය ප්‍රාග්ධනය අපි ලබා ගන්න ඍජු විදේශ ආයෝජන ප්‍රවර්ධනය කරන්න ආයෝජකයෝ රටකට යන්නේ ඒ කරන ආයෝජනයේ වැඩිම ප්‍රතිලාභයක් තමන්ට ලැබෙනවා නම් අද අපිට තරඟ කරන්න සිද්ධ වෙනවා ඉන්දියාව එක්ක, බංග්ලාදේශය එක්ක, කාම්බෝජය, වියට්නාමය, ආසියානු රටවල් එක්ක.
எமது ஏற்றுமதி துறையை மேம்படுத்துவதற்கு மூலதனம் மிகவும் அவசியமாகும். அதனை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்வது? நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை எவ்வாறு ஈர்த்துக் கொள்வது? முதலீடுகள் மூலம் அதிக இலாபம் கிடைக்கும் பட்சத்திலேயே முதலீட்டாளர்கள் அந்த நாடுகளுக்கு செல்வார்கள்.
අපේ වගකීම සහ යුතුකම විය යුත්තේ ඒ ආයෝජකයන් තීන්දුව තීරණ ගන්නකොට අනෙකුත් සියලුම රටවල් ප්‍රතික්ෂේප කරලා ලංකාව පමණක්
ஆகவே நாம் இன்று இந்தியா, பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகளுடன் போட்டியிட வேண்டியுள்ளது. ஆசிய நாடுகளுடன் போட்டியிட வேண்டியுள்ளது. முதலீட்டாளர்கள் தீர்மானங்களை ஏனைய அனைத்து நாடுகளையும் நிராகரித்து இலங்கையை மாத்திரம் தெரிவு செய்வதற்கான சூழலை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது. அதற்கான சூழலை நாம் உருவாக்க வேண்டும்.
තරය වාතාවරණය අපි නිර්මාණය කරන්නට ඕන.
22வது திருத்தம் தொடர்பில் வெளியாகியுள்ள வர்த்தமானி அறிவித்தலினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு எவ்வித அழுத்தமும் இல்லை எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் அவருக்கு நிச்சயமற்ற தன்மையில் ஜனாதிபதி சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இதன்போது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
අවස්ථාවටයි ඔබ හා මේ මොහොතදී කාර්මික කරවන්නේ. රට හදන විසඳුමට ජන බලය එක පෙළට.
ව්‍යවස්ථානුකූලව නිශ්චිත පරිදි මැතිවරණ කොමිසමට බලය ලැබිලා තිබියදී ව්‍යවස්ථානුකූලව මැතිවරණ කොමිසම විසින් ඡන්ද දිනය සහ නාම යෝජනා බාර ගන්න දිනය නියම කරන්න නියමිත තිබියදී සමාජය තුළ යම් දෙගිඩියාවක් තිබෙනවා ඡන්දෙ තියයිද නැද්ද කියලා.
அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் அமைப்பின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான திகதி, வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதி நிர்ணயித்திருக்கும் நிலையில் தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற இரு நிலைப்பாடு சமூகத்தில் காணப்படுகின்றது.
හැබැයි දෙගිඩියාව තියෙන්නේ ඡන්දෙ තියයිද නැද්ද කියන එක ගැන නෙවෙයි. මං කියන්නේ දෙගිඩියාව තියෙන ඕන තැන. රනිල් ඉල්ලයිද නැද්ද?
தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்பதில் இரு நிலைப்பாடு தேவையில்லை.
රනිල් ඉල්ලන ලකුණ මොකක්ද? හරියට පොහොට්ටුවද? රනිල්ට මහින්ද සහාය දෙයිද?
இரு நிலைப்பாட்டிற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன.
රනිල් ඉල්ලන පක්ෂ මොකක්ද? අද දෙගිඩියාවක ඉන්නේ රනිල්.
ரணில் கேட்பாரா இல்லையா?
ඒ නිසා මේ දෙගිඩියාවෙන් ඉන්න රනිල් උත්සාහ කරනවා සමාජ දෙගිඩියාවට පත් කරන්න.
ரணில் போட்டியிடும் சின்னம் என்ன? யானையா? மொட்டா? ரணிலுக்கு மஹிந்த ஆதரவளிப்பாரா?
පහුගියදා අධිකරණය හරහා උත්සාහයන් දෙකක් දැරුවා.
ரணில் எந்த கட்சியில் போட்டியிடுவார்?
දැන් මොකද්ද කරන්නේ?
இன்று ரணிலே இரு நிலைப்பாட்டில் உள்ளார்.
මේ 22 වෙනි සංශෝධනය පිළිබඳ සාකච්ඡාවක් ගෙනල්ලා තියෙනවා. මේ උත්සාහ කරන්නේ මොකද්ද?
ஆகையினால் இரு நிலைப்பாட்டில் உள்ள ரணில் விக்ரமசிங்க சமூகத்தை இரு நிலைக்குட்படுத்துகின்றார்.
සමාජයේ දෙගිඩියාවක් හදන්න. ඇයි? රනිල් දේශපාලනය ආකර්ෂණය කරලා.
தேசிய மக்கள் சக்தி எந்த தேர்தலுக்கும் தயாராக உள்ளது.
ඒ කියන්නේ මොකද්ද? මේ සමාජ ව්‍යාකූලත්වයක් නිර්මාණය කිරීම සඳහා කෝටි 1000ක් වැය කරනවා.
நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும், திட்டமிட்டபடி நடைபெறும்.
ඒ රනිල් ජාතික ජන බලවේගය අපි ඕනෑම ඡන්දයකට සූදානම් සාහසිකව ජනාධිපති ඡන්දේ එනවා, නියමිත පරිදි පැවැත්වෙනවා, රනිල් පරදිනවා, සාමකාමීව ගෙදර යනවා.
ரணில் தோற்பார், அமைதியாக வீட்டுக்கு செல்வார். அதுவே நடக்கும்.
ඔක තමයි උත්තරේ.
ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எடுக்கவுள்ள நிலைப்பாடு என்ன? இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானாவிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர்.
என்ன தலைவர் குறிப்பிட்டுள்ளார் வந்துட்டு எதிர்கட்சியில தான் நாங்கள் இருக்கின்றோம், முழுமையான ஆதரவு சஜித் பிரேமதாசுக்கு என்று.
தற்சமயம் நாங்கள் எதிர்க்கட்சி ஆசனத்தில் இருக்கின்றோம். அது கடந்த தேர்தலிலே நாங்கள் சஜபே ஊடாகத்தான் தலைவர் உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் அந்த டெலிபோன் சின்னத்தை தான் போட்டி வந்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம்தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்தில் வந்த ஒரு மாவட்டம் என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் எதிர்க்கட்சி ஆசனங்களில் இருக்கின்றவர்கள் எதிர்க்கட்சியில் இப்போது இருக்கிறோம். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் ஜனாதிபதியை சந்திப்பது, எங்களது தேவைகளை பிரச்சனைகளை பேசுவது என்பது எந்த வகையிலும் தவிர்க்க முடியாத விஷயமாகும்.
அவ்வாறானால் ஜனாதிபதி தேர்தல் வரும்போது எதிர்கட்சி சஜித் பிரேமதாச தான் ஒரு ஆதரவு அமையுமா கட்சி?
அவ்வாறான ஒரு தீர்மானம் இன்னும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்புமனு தாக்குதல் செய்ததுக்கு பிறகு அபேட்சகர்கள் யார் யார் என்று பார்த்து எங்களது பல விஷயங்களை முன்வைத்து அவர்களது எவ்வாறான முறையிலே எங்களது பிரச்சனைகளை, சிறுபான்மையின மக்களது பிரச்சனைகளை அணுகுவார்கள், தீர்வு தருவார்கள் என்பதையெல்லாம் கலந்து ஆலோசித்து எங்களது உயர்பீடத்தில் கலந்து ஆலோசித்து எடுக்கின்ற ஒரு முடிவுதான் அதுவாக அமையும்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசல் காசிம் அம்பாறை நிந்தவூரில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கருத்து தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் நடக்கும், நிச்சயம் நடக்கும். ஆனா அந்த சட்டம் மூலம் ஒன்று கொண்டாந்து சொல்லி பேசுறாங்க, அதுலயும் ஒரு பிரச்சனையும் இல்லை. சட்ட மூலத்தில் சின்ன ஒரு நலிவு சுழிவு இருக்கு, அதை கொஞ்சம் அதை திருத்தணும் தான் கொண்டாடுறாங்க. அதை இப்ப கொண்டாட அவசியம் இல்லை. ஜனாதிபதி நான் நேர்மையான காட்ட பார்க்காரு, எதிர்கட்சியில் உள்ளார்கள் இல்லை ஜனாதிபதி கள்ளன்னு காட்ட பார்க்காங்க. ஆகவே அது நேர்மைங்கிற காட்டுறது விரும்புறாரு. அதே போன்று ஜனாதிபதி தேர்தலில் யாரு வந்தாலும் அடுத்ததாக பாராளுமன்றம் கலைக்கப்படும். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் ஜனவரி மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கும். அது முடிய மாகாண சபை தேர்தல் நடக்கும்.
ஜனாதிபதி தேர்தலைக் கண்டு பயப்படுபவர் அல்ல என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த அமைச்சர் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கும் பதிலளித்தார்.
22வது திருத்தத்தை வந்து வர்த்தமானியில் பிரசுரித்து வந்து ஜனாதிபதி தேர்தலை வந்து போடுறதுக்கு முயற்சிக்கிறதா வந்து குற்றச்சாட்டு.
எனக்கு அப்படியே தெரிய இல்லை. அவர் தேர்தலை கண்டு பயப்படுற மாதிரியும் எனக்கு தெரியலை. அவர் அறிஞ்சு கொண்டவன்ன்ற வகையில் அப்படி இருக்கிறதா தெரியல. அவர் தவறு ஒன்று இருக்கு, அந்த தவறு திருத்தப்பட வேணுமென்ற ஒரு நோக்கில் அவற்றை செயற்பாடு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தேசிய மக்கள் சக்தியின் மலையக மக்கள் சபை நிகழ்வு கொட்டகலையில் இன்று நடைபெற்றது.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தலைமையில் தேசிய மக்கள் சக்தியின் மலையகம் மக்கள் சபை நிகழ்வு நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய குழு உறுப்பினர் கலாநிதி பி சிவபிரகாசம் இதன் போது உரையாற்றினார்.
எங்களுடைய கல்வியை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய சுகாதாரத்தை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய நிலத்தை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய சொத்துக்களை களவெடுக்கிறாங்க, எங்களுடைய எதிர்காலத்தையே களவெடுக்கிறாங்க. அந்த கள்ளர்கள்ட்ட இருந்து நீங்க கவனமா இருக்கிறீங்களா? யாருன்னு தெரியுமா அந்த கள்ளர்கள்? அரசியல்வாதிகள். அப்ப நீங்க இந்த ரோட்ல களவெடுக்கிறவன், வீட்டுல களவெடுக்கிறவன், உருளைக்கிழங்க களவெடுக்கிறவன் கவனமா இருக்கிறீங்க. ஏன் இந்த அரசியல்வாதிகிட்ட கவனமா இருக்கிற இல்ல? அந்த கோடி கணக்கை என்ன முடியாது. பில்லியன் டில்லியன் ரூபீஸ்ல போகுது, டாலர்ஸ்ல போகுது. அப்ப அவ்வளவு காசையும் அவ்வளவு பணத்தையும் அவ்வளவு சொத்துக்களையும் உங்களுடைய எதிர்காலத்தை களவெடுக்கிறதுக்கு நீங்க விட்டுட்டு இருக்கிறீங்க தானே. அப்ப அந்த கள்ளர்களை உருவாக்குனது யாரு? நீங்க தான் ஓட்டு போட்டு அனுப்புனீங்க. அப்ப ஏச வேண்டியது யாரு? நம்மளையே ஏசிக்கிறோம். இப்ப நம்ம யாராவது யோசிக்கிறாங்களா, நம்ம வரி பணத்துல போறாங்க, இங்க நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், சாப்பிட இல்லாம இருக்கோம், 25 வீதமானவங்க போசாக்கு இல்லாம இருக்கிறாங்க, 51 வீதமானவங்க சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்கன்னு யோசிச்சோமா? நம்மளும் சேர்ந்து தான் கை தட்டுறோம்.
கைது செய்யப்பட்ட தேசிய பாதுகாப்பு கற்கை நிலையத்தின் முன்னாள் பணிப்பாளர் அசங்க அபே குணசேகரவை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கை ஆகஸ்ட் 9ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேசிய பாதுகாப்பு கற்கை நிலையத்தின் முன்னாள் பணிப்பாளர் அசங்கா அபேகுணசேகர கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தாக்கல் செய்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கமைய அவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
எல்ல மக்குலெல்ல காடு மற்றும் தெமோதர கல்வல காடு ஆகியவற்றில் தீ பரவியுள்ளது.
மக்கள் ஏல பகுதியில் உள்ள வனப்பகுதியில் ஏற்பட்ட தீயினால் இதுவரையில் 20 ஏக்கர் நிலப்பரப்பு தீக்கிரையாகியுள்ளதாக லியான்கஹவல போலீசார் தெரிவித்தனர். இன்று பிற்பகல் வேளையில் தீ பரவியதுடன் பண்டாரவளை நகரசபையின் தீயணைப்பு பிரிவு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. இதனிடையே தெமோதர கல்வல வனப்பகுதியில் இன்று பிற்பகல் தீ பரவியது. தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
டேட்டா போதாம போகும். மருமகள் டிராமா பாக்க இருக்கு. அப்படின்னா எனக்கு சூப்பர் டான்ஸ் பார்க்க டேட்டா போதாம போகுமே.
உங்களோட டேட்டா போதாம் போற டிராமா விட்டுட்டு ரெண்டு பேருக்கும் தேவையானதை சுதந்திரமா பாருங்க.
ஏன் டேட்டா வரம் தர போறீங்களா?
வரம் தான். டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் ஒரு ரீலோட்ல முழு வீட்டுக்கும் மாதத்துக்கே போதுமான இன்டர்நெட் இருக்கே. ரமேஷ் தம்பி, முழு வீட்டுக்கும் 699 ரூபாய் வைஃபை ரீலோட் ஒன்று போடுங்களேன்.
லாபகரமான வீட்டு வைஃபை பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதற்தர ஹோம் பிராட்பேண்ட் வலையமைப்பு டயலாக் ஹோம் பிராட்பேண்ட்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்தின் திருமஞ்ச பெருவிழா வெகு விமரிசையாக நேற்று நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்தில் திருமஞ்ச பெருவிழாவை முன்னிட்டு வசந்த மண்டபத்தில் விநாயகப் பெருமானுக்கும் வள்ளி தெய்வானை சமேத முருகப் பெருமானுக்கும் விசேட அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ உற்சவமூர்த்திகள் உள்வீதி உலா வந்தனர். வெளிவீதியில் எழுந்தருளிய எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராய் திருமஞ்சத்தில் ஆரோகணிக்கப்பட்டார். பெருந்திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க ஹரோகரா கோஷத்துக்கு மத்தியில் மாவைக்கந்தன் திருமஞ்சத்தில் உலா வந்தார். மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்தின் காவியோற்சவ பெருவிழா எதிர்வரும் 4ஆம் திகதி இடம்பெறவுள்ள ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவத்துடன் நிறைவடையவுள்ளது. கொழும்பு அழுத் மாவத்தை அகில இலங்கை ஆனந்த ஐயப்ப தேவஸ்தானத்தின் வருடாந்த ஆராட்டு தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. கடந்த 16ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஸ்ரீ ஆனந்த ஐயப்ப தேவஸ்தான திருவிழா ஆரம்பமானது. பூஜைகளைத் தொடர்ந்து ஆராட்டு எனப்படும் தீர்த்தவாரி திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐயப்படியார்களின் சரண கோஷத்துடன் ஐயப்ப சுவாமி தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். இதனையடுத்து தேர் திருவிழா பக்திபூர்வமாக நடைபெற்றது.
அதிகம் அதிகம் எல்லாமே அதிகம். வாசனைய துவைக்க செலவும் அதிகம். செய்ய வேண்டுமா சேமிப்பும் அதிகம். துவைக்கும் துணைகளில் வாசனையும் அதிகம். குறைந்த விலையில் பெறுமதியும் அதிகம். ரின்னுடனாவோம் ஸ்மார்ட் அதிகம்.
ஃப்ரெஷ் கிளீன் தொழில்நுட்பத்துடன் புத்தம் புது வாசனை நிறைந்த புதிய ரின் சந்தையில் மிக குறைந்த விலையில்.
நறுமணமிக்க தெரிவு, ஸ்மார்ட் சேமிப்பு.
போது லஞ்சம் வழங்கும் குற்றத்திற்காக விதிக்கப்படும் அபராதத்தை 500 ரூபாவிலிருந்து 1 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்டமூலத்தின் ஊடாக இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இந்த சட்டமூலம் நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்சவின் கையொப்பத்துடன் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தேர்தலின் போது லஞ்சம் வழங்கும் குற்றத்திற்காக விதிக்கப்படும் அபராதம் 200 ரூபாவிலிருந்து 7,50,000 ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பின் போது அனாவசிய அழுத்தம் பிரயோகத்திற்கு விதிக்கப்பட்ட 500 ரூபாய் அபராதம் 1,00,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. தேர்தலொன்றின் ஆள்மாறாட்டம் செய்யும் குற்றத்திற்காக இதுவரை 300 ரூபாய் மாத்திரமே அபராதமாக அறவிடப்பட்டது. இதனை 1 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்க சட்டமூலத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கணக்குகளை தவறவிடுவோருக்கு இதுவரை விதிக்கப்பட்ட 300 ரூபாய் அபராதம் 1 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. இது தவிர பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பிலும் இதுவரை விதிக்கப்பட்டு வந்த அபராதத்தையும் அதிகரிப்பதற்கு இந்த சட்டமூலத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவிக்கின்றார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது தவணை தொடர்பாக இரண்டாவது மீளாய்வின் பின்னர் நாட்டின் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ දැනට ඇති කරගෙන තියෙන ස්ථාවරත්වය සහ 2024 පළවෙනි කාර්තුව 5.1ක ආර්ථික වර්ධන වේගයක් පෙන්නුම් කරලා තියෙනවා.
தற்போதுள்ள ஸ்திரத்தன்மை மற்றும் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 5.1 இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
මේ වර්ධන වේගය වර්ෂය පුරාවට පවත්වාගෙන යන්න.
ஆண்டு முழுவதும் இந்த வளர்ச்சி விகிதத்தை தக்க வைக்கும் வகையில் பொருளாதாரத்தின் விரிவாக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும் தேர்தல் காலத்தில் தடைப்படாத வகையில் பொருளாதார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என நம்புகிறோம்.
අපි විශ්වාස කරනවා මැතිවරණ කාල සීමාව ආර්ථිකයේ පුළුල් වීමට සහ වර්ධනයට බාධාවක් නොවන ආකාරයට ආර්ථික ක්‍රියාකාරකම් සිදු වේවි කියලා.
இந்த தடைகள் இல்லை என்றால் இந்த ஆண்டு 3.5 வீத பொருளாதார வளர்ச்சியை எட்டுவோம்.
එහෙම බාධාවක් නොවුනොත් අපි තුල ළඟා කරගන්නවා.
பங்களாதேஷின் சர்ச்சைக்குரிய வேலைவாய்ப்பு ஒதுக்கீடு முறை குறித்து உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. பங்களாதேஷில் அரச வேலைவாய்ப்புகளுக்கான கோட்டா முறைமை தொடர்பில் மேல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சட்டவிரோதமானது என அந்நாட்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எனினும் இது தொடர்பில் அரசு தரப்பிலிருந்து எவ்வித பதில்களும் கிடைக்கப்பெற்றிருக்கவில்லை. ஊரடங்கு சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கான சட்டம் தொடர்ந்தும் அமுலில் உள்ளதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது.
பங்களாதேஷில் பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் ஏன் வலுப்பெற்றது? 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷ் சுதந்திரம் அடைவதற்காக பாடுபட்டோரின் உறவினர்களுக்கு அரசுத்துறை வேலை வழங்கும் கோட்டா முறைமை மீண்டும் நடைமுறைப்படுத்தும் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் முயற்சிக்கு எதிராக மாணவர்கள் தமது போராட்டத்தை ஆரம்பித்தனர். சிறப்பு கோட்டா முறையை ரத்து செய்ய மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை மீண்டும் செயல்படுத்த மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து இந்த போராட்டம் வலுப்பெற்றது. இந்த ஒதுக்கீட்டில் பாகிஸ்தானிலிருந்து சுதந்திரம் பெற்றுக்கொள்ள போராடிய மக்களின் குடும்பங்களுக்கு 30% அரசு வேலைகள் ஒதுக்கப்பட்டன. இந்த தீர்மானம் பங்களாதேஷின் உயர் நீதிமன்றத்தில் இன்று எவ்வாறு மாற்றமடைந்தது? எனினும் மேல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சட்ட விரோதமானது என அந்நாட்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதற்கிணங்க போர் வீரர்களின் குடும்பங்களுக்கான 30% இட ஒதுக்கீட்டை 5% குறைத்து பங்களாதேஷ் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2% சிறுபான்மையினர் மற்றும் திருநங்கைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்க அந்நாட்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனிடையே 93% தொழில்கள் தகுதி அடிப்படையில் ஒதுக்கப்பட வேண்டும். போராட்டத்தால் 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. இதுவரை 1000க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அரசு சார்பு போர் வீரர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுடன் மோதலில் ஈடுபட்டதால் நிலைமை மோசமடைந்தது. இதனையடுத்து ஊரடங்கு உத்தரவை அமுல்படுத்த அந்நாட்டு அரசு தீர்மானித்தது.
ஊரடங்கு உத்தரவை மீறுபவர்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்ளவும் அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. தற்போதுள்ள ஊரடங்கு சட்டம் காரணமாக தலைநகர் டாக்கா உள்ளிட்ட பல இடங்கள் இன்று வெறிச்சோடி காணப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசாங்கம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய எதிர்ப்பு இதுவாகும். பங்களாதேஷில் உள்ள பல்கலைக்கழகங்கள் கடந்த வாரம் முதல் மூடப்பட்டுள்ளன. மேலும் போராட்டங்கள் காரணமாக நாட்டிலுள்ள அனைத்து தகவல் தொடர்பு இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த ஆண்டி உற்சவத்தின் இந்த ஆண்டுக்கான இறுதி திருவீதி உலா இன்றிரவு ஆரம்பமானது. திருவீதி உலாவினை சக்தி டிவியில் 10:30 தொடக்கம் நீங்கள் காணலாம். அந்த தகவலுடன் இன்றைய நாளுக்கான பிரதான செய்தி அறிக்கைகளை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.